வணக்கம் மக்களே! எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் வீடியோ போடுறது ரொம்ப லாங் ஆயிடுச்சு. ரொம்ப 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 லாங் சொல்ல போனாவே. எல்லாத்துக்கும் இதை நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா என்கிட்ட டிவைஸ் இல்லை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பழைய வீடியோஸ் தான் நான் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். அப்போ பழைய வீடியோஸ்னால் இப்போ இது ட்ரெண்டிங்கில் இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படிலாம் இல்லை. இதுவும் ட்ரெண்டிங்கில் இருக்கிற Game தான். சீசன் டூ இப்போதைக்கு போயிட்டுருக்கு. இந்த Game நேம் பார்த்தீங்கன்னா கிளாஷ் ரோ தி லெஜ் லீச் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த Game முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எப்படி சொல் கிரிப்டோ கரன்சி பேஸ் பண்ணி நிறைய Game பார்த்துருக்கலாம், பார்க்காமையும் போயிருக்கலாம். இல்லை கிரிப்டோ கரன்சின்னு என்னன்னு கூட தெரிஞ்சிருக்கலாம். அவங்களுக்காக தான் இந்த கேமும். இந்த கேம்லையும் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சி கொடுக்குறாங்க. நீங்கள் கேமை நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆட வேண்டியதாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு Game இருக்குது இல்லை அப்படின்னு சொல்றது தெரியும் தெரியாது அப்படின்னா அது கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை இதுக்கு முன்னாடி நான் அந்த கேமை நான் பார்த்ததில்ல ப்ரோ, இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா அதையும் சொல்லுங்கள். ஏன்னா இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிளாஷ் ஆஃப் கிளான் விளையாடுவீங்க. நீங்கள் கிளாஷ் ஆஃப் கிளான் விளையாடுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த Game ப்ரிஃபர் பண்ணி ஆடலாம். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஃபயர் Game மாதிரி ஏதாவது ஒரு கான்செப்ட் இருக்கும். என்னன்னா மந்த்லி மந்த்லி பேட்டில் பாஸ்ன்ற மாதிரி இதில் மந்த்லி மந்த்லி உங்களுக்கு ரீசெட் ஆகும். உங்களுடைய எப்படி சொல்கிறது பில்ட் பண்ண எம்பையர் வந்து ரீ ரீசெட் ஆக ஆரம்பிச்சிடும். அதான் உங்களுடைய நீங்கள் கஷ்டப்பட்டு கட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசெட் ஆகும். ரீசெட் ஆனால் மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் அப்பில் Newgames ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் ஃபர்ஸ்ட் லெவல் செகண்ட் லெவல்னு சொல்லி கட்டினே வருவீங்க பார்த்தீங்களா பில்டிங்கு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பில்டிங் ஃபுல்லாக ரீசெட் ஆகிடும், லெவல்ஸ் எல்லாமே ரீசெட் ஆகிடும். நீங்கள் மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்லேருந்து அப்படியே ரிட்டர்னாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இதில் என்எஃப் எப்படி சொல்கிறது என்எஃப்டி யூரோஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை காசு கொடுத்து வாங்குற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த யூரோஸை நீங்கள் காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது பர்மனெண்ட்டாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் இதில் வர நீங்கள் டோக்கன்ஸ்லாம் நீங்கள் ஸ்வாப் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கும் ஒரு வேலட் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சிம்பிள் தான். அதேமாரி நீங்கள் சீசன் அதை மந்த்லி எண்ட் ஆஃப் செஷனில் நீங்கள் யார் யார் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டோக்கன்ஸ் ஏர்ன் பண்ணியிருக்கீங்க அதை பேஸ் பண்ண மாதிரி Gameplay ரோல் ஆகும். சொல்லப்போனால் இந்த Game டிசைனிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நான் சொல்லும்போது சிம்பிளாக சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி Game டெவலப்பிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஜின் வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கும் மேட் வித் யூனிட்டி பார்த்தீங்கன்னா செம்மையாக தான் பீக்கில் போயிட்டுருக்கு. கிராஃபிக்ஸ் கண்டென்ட்டாக பார்க்கும்போது இது கொஞ்சம் மொக்கையாக தெரியலாம். ஆனால் Game பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கான்செப்ட் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சி உங்களுக்கு பேஸ் பண்ணது மாதிரி தான் இருக்கும். இந்த கேமில் நீங்கள் எந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணுறீங்க, சம்பாதிக்கிறீங்க இல்லை எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் விளையாடி பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படி இல்லை ப்ரோ இதெல்லாம் விளையாடுறதுக்கே நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் விட்டுடலாம். இது ஏன்னா இது நான் வந்து யாருக்கும் ப்ரொமோஷன் பண்ணவும் இல்லை, அது மாதிரி ரெக்கமெண்டும் நான் பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு Game இருக்குது, நிறைய பேர் வேஸ்ட்டாக ஒரு Game ஆடுறதுக்கு இந்த ஒரு Game ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணலாம். இல்லை நீங்கள் புதுசாக இந்த மாதிரி ஒரு Game இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உதவிங்க. நாளை பின்ன இந்த மாதிரி Game உள்ளே போகாமல் இருப்பீங்க. நீங்கள் சீசன் ஒன்று இருக்கும்போது நான் உள்ளே வந்தேன். என்னென்னா கஷ்டப்பட்டு நான் டெவலப் பண்ணிகிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா மாதம் ஒன்று முடிஞ்சோடனே சீசனே முடிஞ்சிருச்சு. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மொத்தமே ரீசெட் ஆயிடுச்சுங்க அப்டேட் வந்தோடனே. மறுபடியும் நான் அடுத்தடுத்து நான் லோட் பண்ணி ஆனாலும் இல்லவே இல்லை. இதில் நீங்கள் ஒரிஜினல் ரியல் மணி நீங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இதில் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் லெவல் வந்து கொஞ்சம் வேகமாக பீக் போவீங்க. ஆனால் இதில் என்எஃப்டி நீங்கள் காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு இதில் எதனா ஒரு இன்கம்மாக ஏர்ன் பண்ண முடியும். இல்லைனா இல்லவே இல்லை. என்ன கேட்டிங்கன்னா இன்கம் ஏர்ன் பண்ணுற ஐடியாவில் இருந்தால் கூட இந்தமாரி கேம்லாம் ஆடாதீங்க அப்படின்னு தான் என்னுடைய சஜஷன். ஏன்னா இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கு எவ்வளோ வழி இருக்குது, இந்த மாதிரிலாம் போக வேணான்றது தான் என்னுடைய சஜஷன். Okay friends.